ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சாஸ்திரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 292வது நாமாவளியாக ஓம் சந்தகாமினே நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி இஷ்டம்போல் சஞ்சரிப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இஷ்டம் போல் சுவாமி என்ன நினைக்கிறாரோ அதை செயல்படுத்தக்கூடியவர். சுயம் பிரகாஷர்னு சொல்கிறா இல்லையா, அவர் சுதந்திரர். அப்போ ஏற்பட்ட அந்த இறைவன் சந்தகா அப்படின்னாலே விருப்பம், நினைப்பு, ஆசை, தன் இச்சையாலான நடத்தை. அவர் என்ன நினைக்கிறாரோ அதை செய்ய முடியும் அவரால் மட்டும். அதனால்தான் இந்த நாமாவளி இஷ்டம் போல் சஞ்சரிப்பவர். எதற்காக அப்படின்னா எல்லா உயிர்களும் நற்கதி அடையும் பொருட்டு இறைவன் எல்லா விதமான திருவிளையாடல்களை எல்லாம் செய்வார். அப்போ மனிதனுக்கு வரக்கூடிய துன்பங்களும் இறைவன் ஏதோ ஒரு காரணத்திற்காக அனுகிரகம் பண்ணுறார் அப்படின்றது அதனுடைய தத்துவார்த்தம். இறைவன் என்ன நினைக்கிறாரோ அதை செய்வார். ஒவ்வொரு ஜீவராசியை ஏன் இப்படி படைத்தார் அப்படின்னா இறைவனை கேட்க முடியாது. ஒவ்வொரு காரணம் காரியம் இருக்கும், காரணமின்றி காரியம் நிகழாது. அப்போ இறைவன் எல்லாத்துக்கும் ஈசனாக, காரணீஸ்வரராக இருக்கார். ஒரு பழம் இப்படி இருக்கும், ஒரு பழத்தினுடைய சுவை இப்படி இருக்கும், அந்த பழத்தில் இனிப்புனுடைய தன்மை இப்படி இருக்கும், ஒன்று ஒன்றுலேயும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். சில விதைகள் பழத்துக்குள்ளே இருக்கும், சில விதைகள் பழத்துக்கு வெளியில் இருக்கும். சில பழங்களில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய விதைகள் இருக்கும். அப்படி இறைவனுடைய படைப்பு ரகசியம். ஒவ்வொரு உயிரும், அந்த தேனி, நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு உயிர்கள் அனைத்துமே ஒவ்வொரு காரண காரியத்திற்காக இறைவன் படைக்கிறார். அதனால் அவர் எப்படி செய்கிறார் அப்படின்னா இஷ்டம் போல் அவருடைய காரியங்களெல்லாம் செய்யக்கூடியவர். சுதந்திரர்னு பேர் அவருக்கு, இறைவனுக்கு. அதை தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக அழகாக வர்ணிக்கிறது. இஷ்டம் போல் சஞ்சரிப்பவருக்கு நமஸ்காரம். ஓம் சந்தகாமினே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.